பிடிச்சி உள்ளதுக்கு போடுவான். இப்ப தங்கச்சி வளர்மதியை போட்டான், இந்த பாரதியை போட்டான், குறும் கக்கூஸ் குறும்படம் எடுத்த தங்கச்சியை போட்டான், எல்லாரையும் போடுவான். இப்ப என்னைய போடுறதுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கான். வச்சுக்கிட்டு இருக்கான். அவனை அவனை வெளியில வச்சிருக்க முடியல, என்னைய வச்சிருக்க முடியாது, வச்சிருக்க முடியாது. நான் கேட்கறதுக்கு பதில் இருந்தா தானே அவன் வெளியில விடுவான். இதேதான் கருணாநிதி செஞ்சாரு. இப்ப நீ செஞ்சு ரொம்ப கத்தி கத்தி பேசிட்டு பாவம் கஷ்டப்பட்டு இருக்காங்க, அச்சிய வளர்க்க வளர்த்து விட்டுறோம்னு நினைக்கிறான். வேற ஒண்ணும் இல்ல, நீ தான் உள்ள தூக்கி போட. கேட்கறதுக்கு பதில் சொல்லு, கேட்கறதுக்கு பதில். பண மதிப்பிழப்புல நாடு வளர்ந்துரும். நீங்க வளரும் நாடு பட்டியலே இல்லாம உன் நாட்டை தூக்கிட்டானா இல்லையா? எங்கப்ப எங்க அது? Digital India, make in India, made in India திட்டங்கள்ல இந்தியா இருக்கு. பிரதமர் எங்க இந்தியாவில் இருக்காரு? எங்க இருக்காரு? எங்க இருக்காரு? பேசுங்க. குஜராத்ல வெள்ளம், உலங்கு ஊர்தியில வந்து, உலங்கு ஊர்தினா உங்களுக்கு தெரியாது, ஹெலிகாப்டர்ல வந்து நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி பார்வையிடுறார். மகிழ்ச்சி. நாங்க இதே வெள்ளத்துல செத்தமே, நீங்க ஏன் பார்வை பார்வையிட வரல? அப்ப நாங்க இந்த நாட்டின் குடிமக்களா இல்லையா? இதுக்கு பதில் என்ன இருக்குது? உடனே ஐநூறு கோடி இழப்பு அறிவிக்கிறீங்க அங்க குஜராத்ல. இந்த வெள்ளத்தினால் வளர்ச்சியில் எந்த பின்னடைவும் வராது குஜராத்துக்கு நீங்க சொல்றீங்க. நாங்க தானே புயல சத்தம், வரதா புயல சத்தம், பெருவெள்ளத்துல சத்தம், ஒரு வருத்தம், ஒரு பார்வையிடல் ஒண்ணு இல்ல. அப்படின்னா நாங்க யாரு? உங்களுக்கு யாரு? இதுக்கு என்ன பதில் இருக்கு? ஐயா ஐயாவுக்கு வந்து abdulkalam ஐயாவுக்கு மண்டபத்தை திறந்து வச்சுட்டு மீனவர்கள் படகுகளை இழந்து விட்ட மீனவர்களுக்கு புதிதாக படகுகள் வாங்கி கொடுப்பாங்களாம். இந்த படகை பறிச்சு வச்சுக்கிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க? என்ன எப்படி இருக்கு பாருங்க. சொந்த நாட்டு மக்களின் படகுல நூத்தி நாற்பது படகை பறிச்சு வச்சுக்கிட்டா ஒரு பிக்காளி பைய துணிண்டு உள்ளங்கை ஒரு நாடு. நாங்க எல்லாரும் எந்திரிச்சு எல்லாரும் நாங்க எல்லாரும் எந்திரிச்சு எச்சி துப்புனா மூழ்கி போயிடுவான். முட்டாள் சிங்கள அவனுக்கிட்ட போய் அறப்பற்கை திங்கிற அயோக்கிய பைய சிங்கிற முழிச்சு வரதிங்க மாட்டான். அறப்பற்கை திங்கிற அயோக்கிய பைய அவன்கிட்ட போய் அதை வாங்கி கொடுக்க முடியல. இவ்வளவு பெரிய வல்லாதிக்கத்தின் அதிபர் வல்லரசாக போகுது. சொந்த நாட்டு மக்களின் படக பரிசா வாங்கி கொடுக்க துப்பு இல்ல, வல்லரசாகுது. என்ன வல்லரசு? வலிமை மிக்க கடற்படை ராணுவம் பாதுகாப்பு பணியை செய்து யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க பதில் இருக்கா? பதில் இருக்கா? எனக்கு பதில் சொல்லிட்டு கைது செஞ்சு உள்ளப்படு. பதில் இருக்கா உனக்கு? எண்ணூத்தி நாற்பது மீனவர்கள் தம்பி பிரிட்ஜோட சொந்த நாட்டு குடிமகனை இன்னொரு நாட்டு ராணுவம் தாக்கி அழிக்குது. தடுத்து காக்காமல் உன் நாட்டு ராணுவம் அங்க என்ன புடுங்குது? என்ன புடுங்குது?
என்ன விளையாட்டு காட்டிட்டு இருக்க நீ? டேவிட் இன்னும் நாலஞ்சு தம்பிகளும் படகுல மீன் பிடிச்சிருக்கான். இந்தியாவும் இலங்கையும் கிரிக்கெட் விளையாண்டுகிட்டு இருக்குது. இந்த இந்தியா வென்றிருக்குது, வெல்றது இந்தியா. இவன் கப்பல்ல விளையாட்டு பார்த்துக்கிட்டு இருந்தவன் இந்தியா வெல்லதுக்கு இலங்கை தோக்குதுன்னு கோபத்துல வந்து ஆறு கப்பல்கள் சுத்தி நிக்குது. அந்த படகை சுத்தி நின்னு அந்த அஞ்சு பேரையும் பிடிச்சிட்டு போய் கம்பி எல்லாம் உயிர் உறுப்பை கட்டி, கழுத்தை கட்டி, கையை மணிக்கட்டை கட்டி, காலை கட்டி, நறுக்கி நறுக்கி ஒரு மணி நேரத்துக்கு மேல சுத்தி நின்று கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு கடலுக்கு வீசிட்டான். ஆறு கப்பல்கள் ஒரே இடத்துல ஒரு மணி நேரத்துக்கு மேல குவிஞ்சு நிக்குது. ஏன் நிக்குதுன்னு பார்க்காம நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க? என்ன வேலை பார்க்கிற? அமெரிக்க போர்க்கப்பல் நேரா வந்து தூத்துக்குடியில நங்கூரம் போட்டு நின்னானா இல்லையா? முழுக்க முழுக்க ஆயுதங்களை நிறைச்சு வந்து நின்னான். என்ன பண்ணிட்டு இருந்தா? தூரம் வரும்போது பார்க்கல, நங்கூரம் நிறுத்துறதுக்கு முன்னாடி பார்க்கல, நிறுத்தி பல நாட்களுக்கு பிறகு பார்க்கிற. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சண்டீர் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமில? நீ எத்தனை கப்பலை நிறுத்தி எவ்வளவு பேர் நில்லு, எல்லாரையும் மீறி நான் உள்ள வருவேன்னு காட்டுறான். நீ அந்த கப்பல்ல இருந்த நாலு பேரை கைது பண்ணி போட்டா அவன் தேவையா நீ கோபுர கடையை தூக்கி உள்ள போட்டான். இதெல்லாம் ஏன் நடந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க என்னென்ன விளையாட்டு காட்டுறாங்க எல்லாம் நாங்க ஒண்ணுமே தெரியாது, முட்டா பயலுங்கன்னு நினைச்சுக்கிட்டு வேலை காட்டுறது. ஒரு பிரிஜோ மரணத்துக்கு ஒரு வருத்தம் தெரிவிக்கல நாட்டின் பிரதமர். இந்த செயல் தவறானது. கேரளாவுல கோயில் திருவிழாவில பட்டாசு வெடிச்சதுல விபத்து, நூறு பேருக்கு மேல. தனி உலகம் வானூர்தியில வந்து வருத்தம் தெரிவிச்சுட்டு போறீங்க, பாராட்டுறோம். கோதாவரியில புனித நீர் ஆட வந்தவன்ல விபத்து, நெரிசல சிக்கி சத்தான், அது ஆக்சிடென்ட் விபத்து. அதுக்கு அரை மணி நேரத்துல வருத்தம் தெரிவிக்கிறீங்க. வாரணாசியில கோயில் திரு வழிபட வந்த இடத்துல விபத்து, நெரிசல சிக்கி இறந்துட்டான், வருத்தம் தெரிவிக்கிறீங்க. ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் அநியாயமா சுத்து போட்டான், ஒரு படுகொலை, ஒரு சின்ன வருத்தம், கண்டனம் வேணாம், ஒரு வருத்தம் பதிவு செய்யல. எப்படி இருக்கு? ஏண்டா சுட்டானா என் காடுங்கிறான், என் காட்டுக்குள்ள தமிழன் எப்படா வரலாம்ங்கிறான். அப்படித்தானடா என் நாடு இருக்க மத்த எப்படா வரலாம்னு நாங்க கேட்போம். எப்படி இருக்கு? ஏண்டா ஆந்திரக்காரனுக்கு அவனுக்கென்று ஒரு காடு இருக்கும் போது ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மொத்த தமிழ் தேசியத்திற்கென்று அவனுக்கென்று ஒரு நாடு இருக்காதா? என்ன இதை நான் கேட்டா இனவெறிய தூண்டுறாரு, சொரிய தூண்டுறா, வந்து சொரிஞ்சு விட்டு போங்கடா. சும்மா இதா பேசுறது. இது இனவாதம், அது அனவாதம். நிதிஷ்குமார் பீகாரியா பகாரியா எப்படி பேசிட்டார் பாருங்க. அதான் தான் நான் பேசுறேன்.
இந்த பாரதிய ஜனதா சுவர்லாம் எழுதி வைக்குது, நீங்க படிச்சிருப்பீங்க. கலகங்கள் இல்லா தமிழகம், கவலை இல்லா தமிழர்கள். அதானே நானும் சொல்றேன், அதான் நான் சொல்றேன். திமுக அதிமுக இல்லாத நாங்கள் தமிழர்கள், எங்கள் ஆட்சி தமிழர்களின் நல்வாழ்வுங்கிறோம். கவலை இல்லா தமிழர்கள்ங்கிறீங்க, அது நாங்க சொல்றதானே. நாங்க சொல்லும் போது இனவாதத்தை தோண்டிடுறாரு, பாசிஸ்ட், பிரிவினைவாதி. நீங்க நீ கவலை இல்லா இந்துக்கள் தானே மகாராஷ்டிரா எழுதுனா, எதுக்கு கவலை இல்லா தமிழர்கள் வரிய? அதே Seeman பேசினா பிரச்சனையாயிருக்கு. எப்படி இருக்கு? பஞ்சாப்ல வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காரு பிரதமர் அரவிந்த் கெஜ்ரிவால், வென்றுவான் போல தெரியுது. உடனே என்ன சொல்றாரு? பஞ்சாபியனை தவிர எவனையும் உள்ள விடாதீங்க. அப்ப பிரதமர் சொன்னா சரி, ஒரு பாமரன் Seeman சொன்னா தப்பாயிருதா? எப்படி இருக்கு? வரலாற்றிலேயே நீங்க இப்பதான்டா ஒரு எதிரி எதிர்கொள்றீங்க. வரலாற்றிலேயே இப்பதான் எதிரி எதிர்கொள்றீங்க. இந்த பேர் இங்க இருந்தா சும்பப்பைய சும்மா நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழு, அப்புறம் அங்கிட்டு சென்று வேறும் சென்று போங்க, இப்படி மஞ்ச குளிச்சுக்கிட்டு இருந்தான். வரலாற்றிலே பார்த்தா நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மான தமிழச்சி மாறல பால் குடிச்ச ஒருத்தனை நீ இன்னைக்கு தான் சந்திக்கிற வரலாற்றுல. இந்த வார் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும், சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாதுன்னா அப்படிப்பட்ட தலைவனின் மகன் இந்த நிலத்துல நிக்கிறான். எந்த கொம்பனும் என்னை எதிர்த்து வீழ்த்திட்டான் இங்க கால் உண்டனும். சும்மா அந்த பாரதி அவர் வந்துவார், இவர் வந்துருவாரா, ஏ ரஜினிகாந்த் வந்து அவர் எந்த கொம்பாது ரஜினிகாந்த் அவன் தாத்தனே வந்தால் இங்க வண்டி வேகாதீங்க. அது ஒரு காலம், அது ஒரு காலம். எல்லாம் ஓட்டு காசு வாங்கிறானே, வாங்கும். யார் வாங்குவா? என் ஆத்தால போய் வாங்குவா, என் தாத்தா பாட்டி வாங்க, என் மாமச்சனா வாங்குவான். ஆனா என் தம்பி தங்கை வாங்க மாட்டான். நான் தயார் செய்வேன். நீ எழுதி வச்சுக்க, நீ எழுதி வச்சுக்க. நீ ஒன்னா மூணாம் வகுப்பு, நாலாம் வகுப்பு, அஞ்சாப்பு படிக்கிற பிள்ளை எல்லாம் என்னுடைய விதைகள், என்னுடைய சிந்தனை துளிகள். அவன் முளைச்சு வர்றான், அவன் எந்திரிச்சு வரும்போது நான் உட்கார்ந்திருப்பேன், அவன் என்னை மாதிரி பேசிருப்பான். எவனும் எதிர்கொள்ள முடியாது எங்களை, எவனும் எதிர்கொள்ள முடியாது. என் என்னுடைய அருமை சகோதரன் யாசின் மாலிக் பேசினா, கடலூர்ல என்ன பேசினா? தமிழீழத்தை ஒழித்து விட்டோம் நினைக்கிற பிறக்கிற ஒவ்வொரு தமிழ் பிள்ளையின் செல்லுக்குள்ளே அணுக்களுக்குள்ளே ஊறி இருக்கிற விடுதலை உணர்வுனா அதை நல்லா கவனிச்சுக்கணும் நீ.
ஐரோப்பிய ஒன்றியம் தடை நீக்கிருச்சான், அது துரதிருஷ்டவசமானதுன்னு அம்மையார் சுஷ்மா ஸ்வராஜ் சொல்றாங்க. உங்க ஆட்சியின்களை நாங்க வாழ்வது எவ்வளவு துரதிருஷ்டவசமானது, எவ்வளவு துரதிருஷ்டவசமானது. நான் முதலமைச்சரா வந்துட்டா தடையை வச்சுட்டு மஞ்சள் குளிப்பீங்களா? தடைனா அப்படின்னு கேட்பேன். அது அங்கிட்ட வச்சுக்கம்மா, தள்ளி வைமான். தமிழ்நாடு இங்க பாரு, நாங்க தமிழர்கள் உங்ககிட்ட சிக்கிக்கிட்டு சாகுற மாதிரி ஒரு நாள் நீங்க எல்லாரும் எனக்கிட்ட சிக்கிட்டு சாவிய. இந்த பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவன் இருப்பான். ஏய், நிறைய கேள்வியா கேட்பான், பேசிட்டு இருப்பான். மேச மேல ஏறி நில்லு, முடியாது. முட்டிக்கால் போடு, முடியாது. போய் அம்மா அப்பா கூட்டி வா, முடியவே முடியாது. கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டேன். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க முதல்ல பதில் சொல்லுங்க. பதில் சொல்லணும்ல. பொறுக்க முடியாம என்ன வகுப்பு விட்டு வெளியில வந்தேன், ரொம்ப நன்று. இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. அவனே என்னை வெளியே திட்டுறான். எப்படி என்ன வண்டி ஓட்டுறாங்க பாருங்க. நான் தான் சொல்றேன், ஆமா சொல்றேன். நான் முதலமைச்சர் ஆனால் என் மீனவ சொந்தங்களை காப்பாற்ற நெய்தல் படை என்று ஸ்பெஷல் போர்ஸ் அனுப்பி கட்டுவேன். நீ என்ன நீ ஒரு வழக்கு போடுறாரு அவரு. இந்திய ராணுவத்தை அவமதிச்சிட்டானா? என்ன செய்தோம் ராணுவம்? ஜப்பான், அமெரிக்கா, இந்தியா கூட்டு பயிற்சி பண்ணிட்டு கூட்டு பொரியல் வறுவல் வச்சு சாப்பிட்டு வந்துட்டீங்களா? என்னடா பண்றீங்க? என்ன பண்ணீங்க? என்ன பண்ற? எல்லை தாண்டி போறாயின்னு என் நாடு சொல்லுது. ஆமா, எல்லை தாண்டி போறேன். எல்லையில போய் ஒரு ராணுவ கப்பல் நின்னுக்கிற வேண்டியதானே. ஏ, இதாண்டா நம்ம எல்லாம் திரும்படானு. அதை விட இங்க என்ன வேலை? என்ன வேலை? எப்படி இருக்கு பாருங்க. நான் தான் சொல்றேனே, கச்சத்தீவு அவனுக்குன்னு வச்சா கடல் எல்லை அவனுக்கு அதிகம். கச்சத்தீவு எனக்குன்னு எடுத்துக்கிட்டா கட்சி கடல் எல்லை எனக்கு அதிகம். கச்சத்தீவை எடுத்துரு, நான் அந்த பக்கம் போனா நீயே சுட்டு போட்டுரு. இதை செய்ய துப்பு இல்ல, அப்புறம் எதுக்கு பேசுற? எதுக்கு பேசுற? நீ என்னை உள்ள விடு, வெளியில வை. உள்ள வை, வெளியில விடு, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நான் வந்தா நெய்தல் படைன்னு ஒண்ணு கட்டுறது கட்டுறதுதான். காவல்துறைக்கு எப்படி பயிற்சி கொடுத்து நாங்க கயிறு கொடுக்குறோம்னா அதை விட சிறப்பா ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்பேன். யாரை வச்சு கொடுப்பேன்? நானே கொடுப்பேன், நானே கொடுப்பேன். உங்களை மாதிரியா இந்தியால ஏகே செவன்டி போர் இருக்காடா? என்கிட்ட ஏகே செவன்டி போர் இருக்கா? ஏகே செவன்டி போர் ரஷ்யாவுக்கு அப்புறம் என் தலைவன் படையில தான் இருந்தது. நானும் எங்க அண்ணனும் சுட்டு பயிற்சி எடுக்கும்போது நான் கேட்டேன், அண்ணே இது ரஷ்யாவுக்கு அப்புறம் வேற எங்க இருக்கு? நம்ம இடத்துல இருக்கு, இந்தியாவில இல்லைன்னாரு. அப்ப இந்தியாவிலேயே ஏகே செவன்டி போர் சுட்ட ஒரு ஆள் நான் தானா அப்படின்னா போய் சொல்றாரு, அதை போய் சொல்லு சொல்லுங்கிறார். ரொம்ப நாளா சொல்லல, இந்த சொல்லிட்டேன்.
ஒரு ஊசி மாதிரி இருக்கும், அரிசி தண்டி தான் குண்டு இருக்கும். அது நெஞ்சில பிடிச்சனா அந்த பக்கம் முதுகு இருக்காது. எப்படி இருக்கு பாருங்க. பிக்காளி நம்மகிட்ட வந்து போயிட்டு இருக்கிறேன். ஒரே கேள்விதான், என் ஆத்தாள் அக்கா தாலி இருக்கிறத பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்தவன் அல்லனா, தாலி அறுக்கிறவன் தலையை அறுக்கிறதுக்கு வந்தவன். நீ கவனமா வச்சுக்கணும். நீ இந்த பாரு, இந்த உயிருக்கு மேல நேசிக்கிறதுன்னு சொல்றதுக்கே நான் கூச்சப்படுறேன். ஏன்னா நான் உயிரே நேசிக்காத ஆளுங்க. உயிரும் உதிர்ற மயிரும் ஒண்ணுன்னு நினைக்கிற ஆளுங்க. நீ நல்லா கவனிச்சுக்கணும். அச்சப்படுத்தி அடிபணி வைக்கிறது, இந்த படிக்கிற பிள்ளைய தங்கச்சியை வளர்மதியை தூக்கி போடுறது, அதை போடுறது, இந்த ஆட்டம் பூச்சாண்டிலாம் நான் அதிகபட்சமா ஒரு அஞ்சாண்டு ஆடுவீங்களா? சரி, ரொம்ப கூடுதலா ஒரு போனஸ் விட்டுரும், பத்தாண்டு மானியம் சலுகை நம்ம கொடுக்குறாங்களா, அது மாதிரி இந்த பத்தாண்டு போனஸ் போய் தொலை. அதுக்கப்புறம் புதகுழி தேடி வந்து அடிப்பேன், தொலைச்சி விட்டு விட்டுருவேன். நீ தமிழ்நாட்டை என்கிட்ட கொடுத்து பாருங்க, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் என்னை பின்பற்றும், எல்லா மாநிலமும் பின்பற்றும். நீ பாரு.